Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று நாலு. அவர்கள் கண்ணீர்கள் யாவும் தேவன் துடைப்பார். இந்த முதல் பகுதியை மட்டும் நம்ம பார்ப்போம். ஆண்டவர் யாருடைய கண்ணீரை துடைப்பார்னா, நம்மளுடைய கண்ணீரை அவர் துடைக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கண்ணீரின் பாதையில் போயிட்டுருக்கலாம். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் படிக்கிற ஸ்தலத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கலாம். நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல நிறைய பிரச்சனை இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை என் கண்ணீரை யார் காண்கிறா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன்னுடைய கண்ணீர்களை துடைக்க நான் ரெடியாக இருக்கேன் மகளே. உன்னுடைய கண்ணீரை யாரும் பார்க்கலன்னு நீ நினைக்கலாம். உன்னுடைய கண்ணீரை ஆண்டவர் எதில் வைக்கிறாரு? துருத்தியில் வைத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை கண்ணீர் பாதையில் நீங்கள் இருக்கலாம். அந்த கண்ணீர் பாதையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. கண்ணீர்கள் துடைத்து கரம் பற்றி நடத்தி காலமெல்லாம் காத்து கொண்டீர். கண்ணீரை துடைத்து கரங்களை பிடித்து காலமெல்லாம் காத்து கொள்வீர். என்ன காலமெல்லாம் காத்து கொள்வீர். ஆண்டவர் உங்களை காலமெல்லாம் காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். Have a nice day.